உங்களுடைய அன்சார் டிஎஸ் அவர்களே, உங்களுடைய பஹீத் சட்டத்தரணி அவர்களே, அதே போல மதிப்புக்குரிய முன்னாள் அமைச்சர், தேசிய காங்கிரசுடைய தலைவர், எங்களுடைய அக்கரைப்பத்து மேயர் சகோதரர் அதாவுல்லா அவர்களே, தம்பி சர்ஜூன் சட்டத்தரணி அவர்களே, ஊடகவியலாளர் நண்பர்களே, கல்விமான்களே, பெரியோர்களே, சர்ஜூன் அவர்களுடைய தந்தை உட்பட மனைவி உட்பட குடும்பத்தினர்களே, உங்கள் எல்லோருக்கும் அன்பின் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. வணக்கம். இந்த நிகழ்வு நீண்ட நேரமாக பல கல்விமான்களும் ஆய்வாளர்களும் அவர்களுடைய கருத்தோடு சேர்ந்து இந்த மூன்று நூல்களிலே இருக்கின்ற விடயங்களை தொட்டு சென்றார்கள். இது சொல்லுவதற்கு இலகுவாக இருந்தாலும் சகோதரர் ஃபௌசர் சொன்னது போல நிறைய மணித்தியானங்களை, நாட்களை, மாதங்களை, வருடங்களை தம்பி சட்டத்தரணி சர்ஜூன் அவர்கள் செலவழித்திருக்கிறார்கள். இது பணத்துக்காகவோ அது வேறு தேவைகளுக்காகவோ அவர் செய்த ஒன்றல்ல. இந்த சமூகத்தின் மீதும் இந்த சமூகத்துடைய எதிர்காலம் சீராக, சிறப்பாக, தூய்மையானதாக அமைய வேண்டும் என்ற உணர்வும் அவருடைய உள்ளத்திலே இருந்ததனாலும் அறிவும் ஆற்றலும் ஆராய்கின்ற தன்மையும் பொறுமையும் அவரிடத்திலே இருந்ததனால் தான் அவர் இவ்வாறான ஒரு பாரிய சாதனையை செய்திருக்கிறார். ஒரு பத்து பதினைஞ்சு வருடங்களுக்கு முன்னர் ஒரு சிறிய பையனாக அல்லது ஒரு சிறிய மாணவராக இருக்கின்ற பொழுது அவருக்கும் எனக்கும் அறிமுகம் ஏற்பட்டது. அந்த வேளையிலே கூட அவர் என்னை சந்திக்கின்ற பொழுது ஒரு பத்திரிகை ஒன்றை கொண்டு வந்திருந்தார். அந்த பத்திரிகையை பார்த்த பொழுது அதனுடைய எடிட்டர், நூலாசிரியர் அல்லது பத்திரிகை ஆசிரியர் சர்ஜூன் என்றுதான் இருந்தது ஒரு பதினைஞ்சு வருடங்களுக்கு முன்னர். அப்படி அந்த சிறு வயதிலே அவருடைய திறமையை காணக்கூடியதாக இருந்தது. அதே போல ஒரு சட்டக்கல்லூரி மாணவராக இருக்கின்ற பொழுது இந்த ஆய்வுகளை, இந்த விஷயங்களை செய்கின்ற பொழுது கூட நான் சொல்வது, இதை கொஞ்சம் வைத்துவிட்டு உங்களுடைய கல்வியை முதலிலே பாருங்கள் என்று நான் சொல்லுகின்ற பொழுது அவர், இல்லை சார், இதையும் சமாந்தரமாக நான் கொண்டு செல்ல வேண்டும் என்று அவர் சொன்ன ஒருவர். பிறகு அவருடைய இந்த விஷயத்திலே அவருடைய இந்த விஷயம் எல்லாராலும் செய்ய முடியாத ஒன்று. இங்கு எத்தனையோ கல்விமான்கள், எத்தனையோ எங்களுடைய ப்ரொஃபசர் உட்பட எத்தனையோ பேர் இங்கு இருக்கிறோம். இது சாதாரண ஒரு விஷயம் அல்ல. இதை செய்வதற்கு அவருக்கு அவருடைய தந்தை, அவருடைய குடும்பம், அதே போல் அவர் கலைய திருமணம் முடித்த குடும்பம், அவருடைய மாமா அல்லது மனைவி எல்லோரும் அவருக்கு இந்த விஷயங்களுக்கு ஆதரவாக இருந்திருக்கிறார். இல்லை என்றால் இதை சாதித்திருக்க முடியாது. எனவே அந்த விஷயங்கள், சொல்லப்பட்ட விஷயங்கள், நாம் எல்லோரும், நான் கூட புத்தகங்களை பெருசாக வாசிக்கின்ற பண்பு என்னிடத்தில் கிடையாது. என்றாலும் நான் ஒரு நீயத்தை வைத்துக் கொண்டேன், இந்த மூன்று புத்தகங்களையும் இன்ஷா அல்லாஹ் வாசித்து முடிக்க வேண்டும் என்று நான் எண்ணிக்கொண்டேன். இப்பொழுது இருக்கின்ற சோசியல் மீடியாக்களுடைய வளர்ச்சி எல்லாம் போனிலே எல்லாத்தையும் பார்த்து கொள்ள முடியும், காதால் கேட்டு எல்லாத்தையும் அறிந்து கொள்ளக்கூடிய நிலை இருப்பதனால் புத்தக வாசிப்பு சற்று குறைந்திருக்கின்றது. எனவே என்றாலும் இதை வாசிக்க வேண்டும் என்ற உணர்வு எனக்கு ஏற்பட்டது. அதே போல நீங்களும் வாசிக்க வேண்டும், அவரை தட்டி கொடுக்க வேண்டும், அவருக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும், அல்லாஹ் அவருக்கு அருள் புரிய வேண்டும். இன்னும் பல சாதனைகளை சாதித்து எங்களுடைய தென்கிழக்கு பல்கலைக்கழகம், இங்கு இருக்கின்ற பல்கலைக்கழகம் அவருடைய இந்த ஆய்வுகளை எல்லாம் பார்த்து இதற்கு பகிரமாக அவருக்கு ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தை, அதாவது அவருடைய அல்லது அவர் பிஹெச்டி படிச்சுக்கிட்டு இருக்கிறார், அவ்வாறு படித்துக் கொண்டிருக்கின்ற ஒருவர், எனவே அவருடைய உயர் நிலைக்கு ஒரு அங்கீகாரத்தையும் வழங்க முடியுமாக இருந்தால் அதையும் செய்ய முயற்சிகளை செய்ய வேண்டும் என்று எங்களுடைய ப்ரொஃபசருக்கும் இருக்கின்ற, அதாவது உபவேந்தர் உட்பட எல்லோருக்கும் ஒரு தாழ்மையான வேண்டுகோளையும் விடுத்துக் கொண்டு இந்த நிகழ்வுக்கு என்னை அழைத்தமைக்கு நன்றி கூறி அவருடைய எதிர்காலம் சிறப்பாக அமைய வல்ல நாயன் அல்லாஹ்வை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி.
அகில இலங்கை மக்கள் காங்கிரசுடைய தலைவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் Rishad Bathiudeen அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, நேரம் சென்று கொண்டிருக்கிறது, இருந்தாலும் மிக முக்கியமான உரை இப்பொழுது வரப்போகிறது. எங்களுடைய அக்கரைப்பற்றின் அடையாளம், இந்த கிழக்கின் முகவரி, கருங்கொடி தாயின் பிதா எம் முதல்வர் கௌரவ அல்ஹாஜ் ஏ எல் எம் அத்தாவுல்லா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டவனாக அவனுடைய திருத்தூதர் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் சொல்லிக்கொண்டு, புத்தக வெளியீடுகள் என்கின்ற பொழுது எப்பொழுதுமே நான் அவற்றை அதிகமாக விமர்சித்து பேசியிருக்கிறேன். புத்தகம் வாங்குகின்ற ஒரு குழுவினர் அசரோடு